கேள்வி அதாவது நேற்று உங்க அணியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் செய்தியாளர்கள் அவர் பேசும்போது என்ன சொல்றாங்க பத்து கோரிக்கையை வந்து முதல்வர்த்த கொடுத்திருக்கோம் அதன் அடிப்படையில் கூட்டணி அந்த பத்து கோரிக்கையில சில கோரிக்கைகள் வந்து மத்திய அரசுக்கு வந்து அவர் பேசும்போது சொல்றாரு ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட முக்கியமான திட்டங்களை தமிழகத்தை பாடடிக்கக்கூடிய திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்துவது அதை அனுமதிக்கக்கூடாது சொல்லியிருக்காரு இப்படி இந்த திட்டத்தை அனுமதி கொடுத்தது எல்லாமே மத்திய அரசு தான் ஆனா அதுக்கு சம்பந்தம் கோரிக்கையை வச்சிருக்காரு இது முரண்படா இல்லையா நீங்களும் அந்த திட்டங்களே இருக்கிறீங்க அதாவது அவர்களுக்குள்ள கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் பல இடங்களில் நாங்கள் மீத்தேனாஸ்க் இருக்கட்டும் ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும் அதை நாங்களும் ஒன்றும் நாங்கள் வலியுறுத்தலை அதனால் என்னென்ன கோரிக்கைகள் எவையெல்லாம் பரிசீலிக்க முடியுமோ அதையெல்லாம் பார்த்து பரிசீலிப்போம் ஒன்றும் அவசரம் இல்லை ஒற்றுமையாக நாங்கள் கூட்டணியில் ஒற்றுமையாக சந்தித்து இன்று வெற்றி பெறுவோம் மறுபடியும் சொல்கிறேன் நாற்பதும் எங்களுக்கு தான் அதை பற்றி கவலைப்பட வேண்டும் அளவுக்கு சொல்லட்டும் யார் யாருக்கு சொல்ல முடியுமா நாங்க அதிகாரப்பூர்வமா கூட்டணி அமைத்து விட்டு சொல்றோம் கமலஹாசன் சொல்ற நாற்பதும் நமதே என்ன நாற்பதுலேயும் நாங்கள் போட்டி போடுவோன்னு நான் சொல்ற நாற்பதும் நமதே நாற்பதுலயும் நாங்கள் வெற்றி பெறுவோன்றது நாற்பது தொகுதி தானே தமிழகத்திலையும் புதுச்சேரியிலையும் அதனால நாற்பது அவர் சொல்ற நாற்பதும் நமதே நாற்பதிலே நாங்கள் போட்டி போடுவோம் இன்னைக்கே அவரு எங்கள் கட்சி இல்லாமல் யார் இல்லாமல் எங்களுக்கு வேட்பு மனு தாக்கல் செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாரு அதனால அவர் சொல்கிற நாற்பது நமதே வேறு நாங்கள் சொல்கிற நாற்பது நமதே வேறு என்பது எனது கருத்து நன்றி வணக்கம் இதை நீங்கள் ஸ்டாலின்கிட்ட கேட்கணும் நீங்கள் ஸ்டாலின்கிட்ட கேட்கணும் அழகிரிகிட்ட கேட்கணும் எங்களை சொல்கிறாங்க தேமுதிக என்னாச்சு கிருஷ்ணசாமி என்னாச்சின்னு இப்போ கம்யூனிஸ்ட் என்னாச்சின்னு போய் கேளுங்க அண்ணன் ஸ்டாலின் என்ன பதில் சொல்கிறாருன்னு வாங்க அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் மரியாதைக்குரிய நமது ராணுவத்தினருக்கும் நமது இராணுவத்தை விமானப்படையைச் சேர்ந்த விமானிகளுக்கும் நமது வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம் இன்று பாகிஸ்தானில் அமைந்திருக்கின்ற ஒரு மிக பெரிய தீவிரவாத இடத்தை அழித்திருக்கிறார்கள் துல்லிய தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் அதுவும் எல்லையை கடந்து அடித்திருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிற்கு பிறகு எல்லையை தாண்டி இத்தகைய தீவிரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பது இதுதான் முக்கியமானது என்று வரலாறு பதிவு போகிறது ஆக ஒரு வலிமையான தலைமை இந்த நாட்டிற்கு தேவை என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம் வலிமையான தலைமையினால்தான் இப்படிப்பட்ட துணிச்சலான முடிவுகளை எடுக்க முடியும் என்பதையும் இன்று நாம் பார்த்திருக்கிறோம் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்கிறது பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர்கள் கையில் இருக்கிறது என்பதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் அதையே தான் நாம் வலியுறுத்துவோம் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் இந்த நாட்டில் தீவிரவாதம் எந்த வகையிலும் தலை தூக்கிவிடக்கூடாது தீவிரவாத அமைப்பு அளிக்கப்பட்டதில் இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் அதை வரவேற்கிறார்கள் நாமும் வரவேற்போம் அதே மாதிரி இப்போ குஜராத்தில் உள்ள ஒரு கண்காணிப்பு உளவு அந்த துறை இப்பொழுது அதுவும் கண்டுபிடிக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கிறது ஆக தொடர்ந்து எத்தகைய தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தயாராக இருந்திருக்கிறது என்பதும் எப்படிப்பட்ட தீவிரவாதிகளுக்கு அவர்கள் அடைக்கலம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதும் இன்றைக்கி இராணுவ செயலாளர் அதிகாரபூர்வமாக அந்த தீவிரவாத தாக்குதலில் இறந்த தீவிரவாதிகளின் படங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதும் இந்த நாடு எவ்வளவு பெரிய தாக்குதலில் இருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும் பனிரெண்டு தீவிரவாத அமைப்புகள் இருபத்தி ஓரு நிமிடங்களில் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இருபத்தி ஒன்று நிமிடங்களில் அந்த தீவிரவாத அமைப்புகளை தலைகீழாக்கி இருக்கிறார்கள் நமது விமானிகள் என்ற வகையில் நாம் அவர்களுக்கு நமது வீர வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம் எல்லாவற்றிற்கும் மேலே நெகிழ்ச்சியான சம்பவம் இதை காந்திமதியும் கிருஷ்ணவேணியும் வரவேற்றிருப்பதுதான் சிவச்சந்திரனின் மனைவி காந்திமதியும் சுப்பிரமணியம் அவர்களின் மனைவி கிருஷ்ணவேணியும் வரவேற்றது மட்டுமல்லாமல் போல தீவிரவாத அமைப்புகள் எங்கே இருந்தாலும் அவை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதையும் அவர்கள் சொல்லி இருப்பது உண்மையிலேயே நிகழக்கூடியதாக இருக்கிறது ஏனென்றால் இந்த நாட்டிற்கு தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்தவர்கள் அவர்கள் ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமது முப்படைக்கும் குறிப்பாக நமது விமானிகளுக்கும் நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம் எல்லா தலைவர்களும் அதை வரவேற்றிருப்பது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை என்று நான் நினைக்கிறேன் இன்று மாலை மரியாதைக்குரிய சுஷ்மா சிவராஜ் அவர்கள் தலைமையில் சர்வ கட்சி கூட்டம் நடைபெறுகிறது இது தீவிரவாதத்திற்கு எதிராக அனைத்து கட்சிகளும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதை உறுதி செய்திருக்கிறது அதாவது இந்த நாட் இந்த நாடே ஒன்றை ஒரு மாதிரி தியாகத்தை பார்க்கும் பொழுது ஒரு தனிநபர் மட்டும் அதை வேறு மாதிரி பார்த்தார்கள் என்றால் அவர்கள் பார்வையில் கோளாறு நடந்ததில் அவ்வளவு அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும் இப்படிப்பட்ட ஒரு மோசமான கருத்துக்களுக்கு பதில் சொல்லும் தகுதியை கூட நான் கொடுக்க தயாராக இல்லை எந்த ராணுவ செய்தி தொடர்பாளர் பாகிஸ்தான் சொல்லுங்க பாகிஸ்தான் வேற எப்படி சொல்லுவாங்க பாகிஸ்தான் வேற எப்படி சொல்லுவாங்க பாகிஸ்தான் அப்படிதான் சொல்லுவாங்க அப்ப இப்படி சொல்றவங்க யாருக்கு ஆதரவா பேசுறாங்கன்றதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள் அதாவது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போவே அதை பற்றிய தவறான தகவல்கள் வெளியே வந்தது இந்திய ராணுவ செயலாளர் அதிகாரபூர்வமாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுத்திருக்கிறார் அதற்கு மேலே நான் எந்த பதிலையும் சொல்லலை என்று சொல்லியிருக்கிறார் நமக்கும் கிடைத்த தகவல்கள் தான் இந்த நாடின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது அதனால் இதில் வாத விவாதங்கள் எதுவுமே தவிர்க்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து இன்றைய காலகட்டத்தில் நம்ம கண் முன்னாலேயே நமது சிஆர்பிஎஃப் சகோதரர்கள் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் ஆக அதே போல ஒரு தீவிரவாத அமைப்புகள் பனிரெண்டு அமைப்புகள் அங்கே நடமாடிக்கொண்டிருந்தது என்னும் போனால் இந்திய இராணுவம் படங்களை வெளியிட்டிருக்கிறார்கள் இவர்களெல்லாம் இதில் தீர்த்து இருக்கிறார்கள் தீவிரவாதிகள் என்ற படங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது அங்கே என்ன வேணாலும் சொல்லலாம் அப்ப இன்று அதிகாரபூர்வமாக நமது இராணுவம் சொல்வதை நாம் நம்புவோம் நம்ம நாட்டில் நூற்றி இருபது கோடி மக்களும் நமது இராணுவத்தோடு நாம் நிற்போம் இந்த நாட்டோடு நிற்போம் தவறான கருத்துக்கள் யார் வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும் ஆனால் தேசபக்தர்களாகிய நாம் நமது இராணுவத்தோடும் நமது தேசபக்த வீரர்களோடும் நமது இராணுவ வீரர்களோடும் ஒன்றாக நிற்போம் என்பதுதான் எனது கோரிக்கையாக இருக்கிறது தயவுசெய்து பத்திரிகை சகோதரர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும் பாதுகாப்பானவர்கள் தான் இந்த இந்த நாடு நாட்டை பாதுகாப்பவர்கள் கையில் தான் இந்த நாடு இருக்கிறது என்பதை மக்கள் உணர வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் அதைத்தான் நான் சொல்கிறேன் அரசியலையும் கொண்டு வராதீர்கள் நாங்கள் அதில் கொண்டு வரவில்லை இன்றைய காலகட்டத்தில் இந்த நாட்டின் பாதுகாப்பு முக்கியம் நாட்டை பற்றி பேசிக் பொழுது ஓட்டை பற்றி பேசாதீர்கள் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள் ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது தீவிரவாத அமைப்புகள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்ற வகையில் நாம் அதை வரவேற்போம் அவ்வளவுதான் இதெல்லாம் நம்ம நம்ம எண்ணத்திற்கு அப்பாற்பட்டது நாம் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கிறது இந்த நாட்டில் இன்னொரு தீவிரவாத தாக்குதல் தடுக்கப்பட்டிருக்கிறது வருங்காலத்திலும் இந்த நாட்டின் எல்லை பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது என்ற வகையில் நாம் நமது விமானப்படையையும் ராணுவ வீரர்களையும் நம்ம வீர நன்றியுடன் வணக்கம் செலுத்துவோம் அதுதான் இன்னைக்கு வருங்காலத்தில் அதை பற்றி பார்த்து கொள்வதற்கு நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறார்கள் பிரதமர் இருக்கிறார்கள் உள்துறை அமைச்சர்கள் இருக்கிறார்கள் ஆக நம்மை விட பெரியவர்கள் அந்த துறையில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள் அதை அவர்களிடமே அவர்கள் கருத்துக்கு அவர்கள் பணியிலேயே விட்டுவிட வேண்டும் என்பதான் எனது அர்த்தம் இதெல்லாம் நாம் எப்படி பா சொல்ல முடியும் இது நம்ம நம்மை மீறிய கேள்வி கேள்வியை மீறிய பதிலை என்னால் சொல்ல இயல அப்புறம் பாஜக தொகுதி முடிவு செய்யப்பட்டிருக்காங்க ஐந்து தொகுதிகள் என்பது முடிவு செய்யப்பட்டிருக்கிறது எந்தெந்த தொகுதிகள் என்று முடிவு செய்யப்படல ஐந்து தொகுதிகளை ஒரு தொகுதியில் தான் நான் நினைப்பேன் அதாவது பல வகையில் யூகங்கள் வந்து கொண்டு இருக்கிறது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த உடனே நான் சொல்றேன் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கே தெரியும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே கேள்வி கேட்கிறீங்க தேமுதி கிட்ட ஏற்கனவே நாங்கள் பேசி கொண்டு இருக்கிறோம் சகோதர கிருஷ்ணசாமி அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் முதலமைச்சரே சொல்லி இருக்கிறார் நாங்கள் அது மாதிரி துணை முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார் நாங்கள் தேமுதிகவிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது அவர்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்று கூட்டணிக்குள்ளேயே குழப்பம் உண்டாக்கக்கூடாதுப்பா கூட்டணி அமைச்ச பின்பும் உள்ளே நுழைஞ்சு இந்த கூட்டணிக்குள்ளே எந்த கட்சி கூட்டணியில் இருக்குன்னு பார்த்தா எப்படி கூட்டணி அமைச்சாச்சு கூட்டணிக்குள்ளே எது கூட்டணின்னு தான் என்னப்படும் ஆக இது ஸ்டாலினோட வேலையும் மற்ற எதிர்க்கட்சியோட வேலையும் எனக்கு அப்படி தான் இருக்குது ஒரு கூட்டணி அமையாது என்று சொன்னார்கள் அமைந்தாகி விட்டது அமைந்த பின்பு இது எப்படி இவங்க கூட்டணி அமைச்சாங்கன்னு ஒரே வியப்பாக இருக்குது அதனால் அவர்களும் பதற்றப்பட்டு மற்றவர்களையும் பதற்றப்பட்டு கொண்டு நாங்கள் அதெல்லாம் இல்லை வலுவான கூட்டணி அமைந்திருக்கிறது நிச்சயமாக இந்த கூட்டணி வெற்றி பெறும் இப்போ உளவுத்துறை ரிப்போர்ட்டிங் காலையிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க முதலெல்லாம் அனைத்தும் எதிரணிக்கு போகும் என்று சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் இன்றைக்கி இருபது இடங்களுக்கு மேலே நாங்கள் இன்னும் முழுமையாக பிரச்சாரத்தில் இறங்கலை எல்லோரும் கூட்டாக கூட்டணி சேர்ந்தவர்கள் கூட்டாக இன்னும் தீவிரமாக பிரச்சாரத்தில் இறங்கவில்லை பிரச்சாரத்தில் இறங்கும் பொழுது மத்தியில் நல்ல திட்டங்கள் மாநிலத்தில் உள்ள நல்ல திட்டங்களை எடுத்து சொல்லும்போது நாற்பதும் நமதே என்று நாங்கள் சொல்லும் அளவிற்கு தமிழகத்தில் உள்ள சூழ்நிலை முற்றிலுமாக மாறுபடும் அதனால இன்னைக்கு அது பொறுத்து கொள்ளாமல் எதிரில் ஒருத்தர் சொல்றாரு கழுத்தை நெரிச்சு பிஜேபி கூட்டணி வைத்துக்கொண்டதான் நீங்கள்லாம் எப்படி கூட்டணி வைத்துக் கொண்டீர்கள் நாங்கள் கழுத்தில் மாலை போட்டு தான் கூட்டணி வைத்துக்கொள்வோம் கழுத்தை நெரிச்சு கூட்டணி வைக்கிற அளவுக்கு நாங்கள் கொடூரமானவர்கள் அல்ல என்பதை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் பதட்டத்தில் இருக்கிறார் கம்யூனிஸ்டுகளும் சரி காங்கிரஸும் சரி திராவிட முன்னேற்றக் கழகம் சரி சகோதர ஸ்டாலின் சொல்கிறார் மதவெறி மத்திய அரசுன்னு சொல்கிறார் முதல்ல இந்த வார்த்தையை திரும்ப பெறணும் அவர்கள் ஒரு மதத்தின் பெயரில் இருக்கின்ற ஒரு கட்சியோடேயே தொகுதி பங்கீடு செய்து கொண்டு இன்னைக்கு மதம் சார்பற்ற கூட்டணி என்று அவர்கள் சொல்ல முடியாது ஆனால் எங்களை மதவெறி படித்த கட்சி என்று சொல்ல எங்கே மதவெறி படித்திருக்கிறது வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வேண்டும் என்றால் ஸ்டாலின் பேசி கொண்டிருக்கிறோம் இன்றைக்கி மக்கள் இதை பற்றி கவலைப்படலை ஏனென்றால் வைகோவும் அவரும் அப்படியே ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாத்தையும் மறந்துவிட்டு பேசுகிறார்கள் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை ஆனால் வேண்டுமென்றே வேண்டாத குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கொண்டிருப்பது கொண்டிருப்பது அனாவசியமானது என்பது தமிழக வரலாறு வருங்காலத்தில் பதிவு செய்ய நன்றி